ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சந்தோஷமாக பேச வந்திருக்கேன். பாருங்கள் முருங்கை பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்காங்க. இதில் வந்து நான் விதை முன்னாலே போட்டிருந்தேன். அப்புறம் வந்து ரொம்ப நாளாகவே இதை காமிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். பாருங்கள் முருங்கையை பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்கு, உயரமாக வந்திருக்காங்க. இந்த பக்கெட்டில் வந்ததுனால எனக்கு கவலை இல்லைங்க, அப்படியே வசத்தி விட்டுறலாம் இல்லையா. அப்புறம் இங்கேயும் முருங்கை வந்திருக்காங்க பாருங்கள். எத்தனை முருங்கை தெரியுமாங்க பாருங்கள். நான் இதெல்லாம் முதல்ல வரும்போது சந்தோஷம்னு நினச்சேன். பெருசானவொன்னே தான் பாருங்கள் சந்தோஷமாக சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு. பாருங்கள் இதுக்குள்ளெல்லாம் கூட என்னமோ வராங்க பாருங்கள். பீர்க்கு வரணும் எனக்கு, பீர்க்கு கோவக்காய் அதெல்லாம் வரணும்னு ரொம்ப ஆசை. அதாக இருந்தால் கஷ்டம், அதாக இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன். இங்கேயும் பாருங்கள் வராங்க. நான் வந்து நேற்று சாயங்காலம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா அங்கே கிருஷ்ணர் வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு மேலே என்னத்தை கமுத்தலாம் அப்படின்ட்டுங்க. நான் வந்து எப்போவுமே எதையுமே தூர போட மாட்டேன். அது வந்து ஒரு பால் கவர் இருந்தாலும் சரி, நமக்கு எதுக்காவது உபயோகப்படும் அப்படின்னு வச்சுருப்பேன். அது எனக்கு வந்து பாருங்கள் இன்றைக்கி என்னோடய கிருஷ்ணருக்கு கிருஷ்ணருக்கு இதை வந்து மேலே மூடலாம் அப்படிங்கிற ஒரு இது எண்ணத்தில் இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நான் தேடி எடுத்துன்னு வந்தேன். ரொம்ப நாளாகவே இதை தேடிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் கிருஷ்ணருக்காக கிருஷ்ணரே எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். இங்கே இருக்குது அப்படின்னு காமிச்சிட்டார். வீட்டுக்குள்ளே இருந்தது. அப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் கிருஷ்ணர் மேலே காமிச்சிட்டு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது கொஞ்சம் வேலை இருக்குது இல்லையாங்க, அதனால் அந்த வேலையை பார்க்கணும். பார்த்துட்டு நான் வீடியோ போடுறேன். அப்புறம் பாருங்கள் நான் என்ன பண்ணியிருக்கேன். என்னோடய பழைய வீடியோஸில் போய் பாருங்கள், ரொம்ப நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோ நான் சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னால் உண்டான வீடியோஸில் பாருங்கள். இந்த இடமே நான் வேறு மாதிரி காமிச்சிருப்பேன். மூச்சு முட்டுறது, சாரி நான் பேசுகிறேன். இந்த பாருங்கள் பாவக்காய் வர்றாங்க பாருங்க. இந்த இடத்த வந்து நான் ரொம்ப சூப்பராக்கிட்டேன். எனக்கு என்ன ஆசைன்னா இவங்களோட சேர்ந்து இவங்களும் சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னுட்டு. இந்த இடம் பார்க்குறதுக்கே ஒரு ரம்யமாக ஒரு அழகாக இருக்காங்க. இவங்களை பாருங்கள், நமக்கு ஒளிஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஒளிஞ்சிட்டு நம்மளை வேடிக்கை காமிக்கிறாங்க பாருங்க. நான் ஒளிஞ்சுட்டு இருக்கேன், நீ என்னை பாரு அப்படின்னு காமிக்கிறாங்க பாருங்க. ரோஸ் பூத்துருக்காங்க இன்றைக்கி. இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்காங்க தோட்டத்தில். தண்ணி விட்டேங்க, மழை வரவே இல்லை நேற்று, ஏமாத்திட்டு. இன்றைக்கி வரலைன்னு என்ன செய்கிறது? செடிகள்லாம் என்ன செய்யும், வாடி வதங்கி சோர்ந்து போயிடுவாங்க. அதுக்காக நான் வந்து காலையிலேயே தண்ணி விட்டுட்டேன். சம்மங்கி பூக்க ரெடியாக இருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா சம்மங்கி என்ன அழகாக இருக்காங்க பாருங்கள். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
நன்றி, வணக்கம். நேற்று ராதா முரளிதரன் ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, தமாஷா பேசுகிறீங்க நீங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. தமாஷா தான் இருப்பேன், எல்லார்ட்டையுமே நான் தமாஷா பேசுவேன், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். எங்கே போனாலும் எல்லார்ட்டையும் போய் பேசி ஃப்ரெண்ட்ஸ் பிடிப்பேன். அதெல்லாம் என்னோடய குணம். ஆமாங்க. இன்னைக்கு பதிவு நான் டேபிள் ரோஸ்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்காகவே நான் வீடியோ எடுத்துட்டேன் இன்னைக்கு. பாருங்கள் என்ன அழகாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நித்திய கல்யாணி பூ. இதை வந்து இந்த கிருஷ்ணர்கிட்ட வந்து அங்கே போய் மூடி ஃபேனுக்கு மேலே வச்சு கட்டி இவங்களை சூப்பராக்கிட்டு நம்ம ஒரு வீடியோ போடுவோம். நான் ஒரு வீடியோ போடுவேன். ரொம்பவே எனக்கு சந்தோஷம். நன்றி, வணக்கம்.